வணக்கம் மக்களே. இந்த வாரம் இண்டிவிஜுவல் கேம்னு சொல்லி கொடுத்ததுதான் கொடுத்தாங்க. இவங்க கண்டென்ட் அள்ளி இறச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. கண்டென்ட் கொடுக்குற முயற்சியில ஆளுக்கு ஒரு கேமரா முன்னாடி நின்று ஏதோ பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுல முக்கியமா நடந்த இப்ப நடந்த நிகழ்வுகளை வந்து பாத்துடலாம், சரிங்களா? மெயினா சாச்சனா செஞ்ச கேவலமான ஒரு செயல், சரிங்களா? அதே மாதிரி ஜாக்லின் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் முழுசா டீகோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம channel live update ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் போட்டுட்டு இருக்கோம். ஸோ நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனா இருக்கும் எனக்கு. ஸோ மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. சாச்சனா ஃபர்ஸ்ட் சாச்சனா என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். ஒரு கன்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. பவித்ரா காலையில இருந்து ஒரு விஷயத்த ட்ரை பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேம் விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் எப்படி விளையாடுறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இன்னும் தெரியல. ஸோ அதை கத்துக்கணும்னு சொல்லி ஆள் ஆள்கிட்ட போய் பேசி காலைல செகண்ட் ப்ரோமோல பார்த்த மாதிரி ஆனந்திட்ட பேசிட்டு இருந்த ஒரு கண்டென்ட். அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி ஜெஃப்ரியை கூப்பிட்டு வச்சு இந்த இந்த நூறு சிட்டப்ஸ் போட்டாங்க இல்லையா, அந்த இஷ்யூலாம் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காங்க. அவங்க கேட்கிற கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இது கண்டென்ட்டுக்காக பண்றாங்க, இண்டிவிஜுவலா ஏதாவது ஒண்ணு பண்ணணுமேனு பண்றாங்க. பட் அவங்க கேட்கிற கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, ஏன்டா உன்னால முடியலன்னா அங்க இருந்து என்னகிட்ட சொல்லியிருக்கலாமடா அப்படின்னு கேக்குறாங்க. பட் அந்த இடத்துல பவித்ரா ஜனனி எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து நான் சொல்லட்டுங்களா? அதாவது அங்க இருக்கக்கூடிய ஆட்களே போய் டைம் சொல்லி கொடுத்ததுக்கே ராஜமாதாவுக்கே ஆலோசனை சொல்றியான்னு கேட்டாங்க. ஒரு மாதிரி அழைச்சு பே போடு போடு, என்ன எண்பது இல்ல அறுபது இல்ல இருபது தான் போட்டிருக்க, போடு நல்லா போடு அப்படின்னு சொன்னாங்க சிட்டப்ஸ், சரிங்களா? அப்படி சொன்ன ராஜமாதா அவர்கள் இப்ப அப்படியே ஒண்ணும் தெரியாத அப்ராணி மாதிரி வந்து நின்னுகிட்டு, நீ என்னட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே ஜெஃப்ரி, ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்க வேண்டிய. என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்னா, ஜெஃப்ரி வாயிலேருந்து ஜெஃப்ரியை ட்ரிகர் பண்ணி அவன் வாயிலேருந்து ஏதாவது கண்டென்ட் எடுக்கலாம்னு சொல்லி பவித்ரா ஜனனி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, சரியா? இதுதான் உண்மை. அவளை பேசிவிட்டு இப்ப வந்து நல்லவங்க மாதிரி நீ சொல்லிருக்கலாம்ல ஜெஃப்ரி, நான் விட்டுருப்பேன்னு ஜெஃப்ரி, நீ ஏன் ஜெஃப்ரி சொல்லாம போய் சார்கிட்ட சொல்ற அப்படிங்கிற மாதிரி அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றான் ஜெஃப்ரி, சரிங்களா? இது ஒரு கண்டென்ட், இது பேசிட்டு இருக்காங்கயா. திடீர்னு
என்னோட ஐஸ்கிரீம் யாரு எடுத்தது? என்னோட ஐஸ்கிரீம் யாரு எடுத்தது? இங்க இருந்தது யாரு எடுத்தா? நான் யார்கிட்டயாவது வாங்கினேனா? சொல்லுங்க, யாரு எடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
அப்படின்னு ஒரு சவுண்டு. ஏன்டா ஏன்டா ஆல்ரெடி எங்களுக்கு காது கிழிச்சுக்கிட்டு இருக்கு, ஹெட்செட்டை போட்டு இந்த சவுண்ட். இப்ப நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்களா, ஹெட்செட்டை போட்டிருக்கோம், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கய்யா கத்துறதுக்கு. ஏன்னா அப்படிதான் இருக்கு, சீரியஸாவே அப்படிதான் இருக்கு. வந்து நின்னுகிட்டு ஒரு கேக்கில் ஏதோ ஒரு பீஸை தின்னுட்டாங்க போல இருக்கு. அதுக்காக எதுக்கு எடுத்தீங்க, ஏன் எடுத்தீங்க, ஆச்சா ஊச்சான கத்தி விட்டு அந்த தொண்டையை வச்சுக்கிட்டு கத்தி விட்டு போய் உட்காந்து சத்தம் போடாம தின்னுகிட்டு இருக்கு. என்ன தின்னுட்டு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நான் மூணு பிளேட் மூணு டைம், இது மூணாவது டைம் சாப்பிட்றேனே, சரியா, இது நான் மூணாவது டைம் சாப்பிட்றேனே முத்தண்ணே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா போய் சொல்லுது. சொல்லிவிட்டு ஜெஃப்ரி அங்கேருந்து வந்து கேட்கறான். அங்க ஒரு பிளேட்டை காணணும் வேற ஒரு இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஒரு பிளேட்டை காணணும் வேற ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. பிளேட்டை காணல, ஒரு பிளேட்டை சாப்பிட்டு அங்கேயே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேட்டுக்கோங்க. பிளேட்டை கழுவாம இருக்குன்னு சொல்லி சௌந்தர்யா சுத்திட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு பிளேட்ல ஐஸ்கிரீமை காணும்னு சொல்லி கத்தி விட்டு போறாங்க சாச்சனா.
அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து கேக்குறான், ஆஹ் இதுக்கு மேலதானே அந்த பிளேட் இருந்துச்சு, எங்க அதை காணோம்னு கேட்டா இவங்க சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி முத்துக்குமார்ட்ட என்ன சொல்லியிருக்கான், நான் மூணு டைம் சாப்பிட்டுட்டேன், நான் இது மூணாவது டைம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி எப்படி ஜெஃப்ரி வந்து கேட்கறான், ஏன் அப்படி கத்துற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஏ இல்லடா அது நல்லாவே இல்லடா, இல்லைன்னா நான் கொடுத்துருப்பேன்டா, நல்லா இல்லாத கேட்கையாம மூணு டைம் தின்ன, தெரியாம தான் கேட்கிறேன், நல்லா இல்லாத கேட்கையா மூணு டைம் தின்னன்னு கேட்கிற மாதிரி தான் இருக்கு. சோ கேவலமா இருக்கு, கேவலமா இருக்கு. சரி, இந்த பிள்ளைய தயவு செஞ்சு வீட்டுக்கு அனுப்பி கொடுங்க. ஒவ்வொரு வீடியோலையும் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஒரு ஒரு சம்பவம் பண்ணிட்டு ஒரு கேக்குக்கு அவ்வளவு கேவலமா வந்து கத்தணுமா, காது கிழிஞ்சு ஊத்திக்கிட்டு ஒரு பக்கம் தனியா அவ்வளவு கேவலமா இருக்கு சாச்சனா பண்றது. சரி, பவித்ரா அவங்க கண்டென்ட் எடுக்க ட்ரை பண்றாங்க. சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா கேக்குக்கு சண்டை பூரா சாப்பாட்டுக்கு, சண்டை பூரா சாப்பாட்டுக்கு, ஓகேவா? சோ இவங்க ஒரு பக்கம் முடிஞ்சிச்சு. சரி, எங்கடா ஜாக்லின், எங்கடா அவங்க அப்படின்னு தேடி பார்த்தா ஜாக்லின் ஒரு பக்கம் கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாக்லின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரயானை வச்சு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றாங்க. என்னன்னா ரயான்னா ரயானை வச்சு இல்ல, டைரக்ட் நாமினேஷன். டைரக்ட் நாமினேஷன்ல சத்யா வந்து என்ன சொல்லிவிட்டாரு, இது மாதிரி நீங்க வந்துட்டு ஒரு மாதிரி பேசுறீங்க, அதாவது டாக்ஸிக்கா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லி டைரக்ட் நாமினேஷன் பண்ணிவிட்டாருங்கய்யா. உங்ககிட்ட வந்து பேசும்போது டாக்ஸிக்கா தெரியுதுன்னு உடனே அதை இவங்களா ஒண்ணு எடுத்துக்கிட்டு இவங்க அந்த ராஜாங்கம் டாஸ்க்ல ஏதோ அவங்க ஒய்ஃப் ரம்யா பத்தி ஏதோ சொல்லியிருந்தாங்களா, கால் பண்ணட்டுமான்னு என்னமோ கேட்டிருந்தாங்களாம். ஸோ அது தப்பா போயிருக்கும் போல இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அதை அது ஒரு கண்டென்ட் இருந்து போல அதை வச்சு அப்படியே கனெக்ட் பண்ணி இவங்களா அதை டெவலப் பண்றாங்க. எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ சௌந்தர்யாட்ட சொல்றாங்க, கேமரா பாக்குறாங்க, அடுத்து இங்க வந்து சொல்றாங்க, அடுத்து ரயான்ட்ட வந்து சொல்றாங்க, பதிவு பண்றாங்க. அதை அப்படியே அதை அப்படியே கொண்டு வந்து கேமரா முன்னாடி பதிவு பண்றாங்க ஜாக்லின். சரியா, எப்படியாவது இதுல வச்சு இன்னைக்கு இன்னைக்கான கண்டென்ட் ஒண்ணுமே கொடுக்கலையே காலையில இருந்து, இதை வச்சு ஒரு கண்டென்ட் கொடுத்து விட்றோம் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. சோ இது ஜாக்லின் பண்ணிட்டு இருக்குது. சரி, எங்கடா இன்னும் ரெண்டு பேரை காணும் அப்படின்னு பார்த்தா பெட்ரூம் குள்ள இன்னும் ரெண்டு பேர் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா பண்றாங்க அப்படின்னு பார்த்தா ராணுவ ராணுவும் நம்ம சிவகுமாரும் என்னடா கண்டென்ட் அப்படின்னு பார்த்தா ராணுவ வந்து அதிக பேர் ராணுவம் தான் நீங்க இந்த வாரம் வந்து நாமினேட் பண்ணிருக்காங்க. சரி, ராணுவங்கிற சாரி இந்த வாரம் சிவகுமார் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிக பேர் வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணிருக்காங்க. ஸோ அதை வந்து ராணுவ ராணுவோட பெரிய மைனஸ் என்னன்னா எல்லாரும் சொல்றது நீ ஓன் கேம் விளையாட அடுத்தவன்ட்ட கேட்டு விளையாடாதுன்னு அதிகமா சொல்றாங்க. பட் அந்த தற்கூரி அதை கேட்காம என்ன பண்ணுது அப்படின்னா தேவையில்லாம போய் நின்றுக்கிட்டு இவன்ட்ட கேட்கறது அவன்கிட்ட கேட்கறது, அது உன்னோட பொட்டன்ஷியல் இருக்கு, ராணுவுக்குன்னு ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு, அது தெரியாம சம்பந்தமே இல்லாம போய் சிவகுமார்ட்ட கேட்கறாலும் சிவகுமார் என்ன பண்றாருன்னு தெரியல. ஒரு அண்ணங்கிற மரியாதை பேசுறோட அதோட விட்டுறலாம். போய் சிவகுமார்ட்ட போய் உட்காந்துருக்கோம்னா அவர் அட்வைஸ் பண்றாரு, இவங்க எல்லாம் அப்படி பண்றாங்க, இவங்க எல்லாம் இப்படி விளையாடுறாங்க, இவங்க எல்லாம் நம்ம புதுசா வந்திருக்கவங்களை வந்து ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, வா நம்ம ரெண்டு பேரும் அடுத்த வாரம் சேர்ந்து வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானை போட்டு கொடுத்துருக்கான். சேர்ந்து வெளியே போயிடலாம்னு சொல்றேன், நம்ம ஒரு கேமை விளையாடுவோம்னு சொல்றது, அவரு போற கேமுக்கு போனா வெளியே தான் போகணும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? சோ இந்த மாதிரி உருப்படாத கண்டென்ட் நீ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இண்டிவிஜுவல் கேம்னு ஒண்ணு விளையாடுங்கன்னு சொன்னதுக்கு நாலு பேர் நாலு விதமா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஐஸ்கிரீமை வச்சு சாச்சனா கண்டென்ட், சாப்பாட்டு தொல்லை, சாப்பாட்டுக்குன்னு ஒரு பிரச்சனை சரிங்களா. அதே மாதிரி சிவகுமார் ஒரு பக்கம் ஒரு கண்டென்ட் கொடுப்போம்னு சொல்லி ராணுவ கூப்பிட்டு வச்சு மண்டையை கழுவிட்டு இருக்காப்ல, இவங்க அப்படி இவங்க எப்படி அப்படின்னு சொல்லி. மூணாவதா பவித்ரா ஜனனி நம்ம ஏதாவது இண்டிவிஜுவலா பண்ணி ஆகணுமேன்னு சொல்லி ஜெஃப்ரியை கூப்பிட்டு அவன் வாயை கிண்டி விடுவோம் ஏதாவது கொட்டும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க, அதுவும் முடியல. நாலாவதா ஜாக்லின், ஜாக்லின் ரயானை வச்சு ரயான்கிட்ட பேசி கேமரால வந்து பத்து பதிவு பண்றாங்க. சத்யா இப்படி, சத்யா இப்படி சொல்லிட்டாரு, சத்யா இப்படி சொல்லிட்டாரு, சத்யா இப்படி சொல்லிட்டாரு, அழுதுகிறதெல்லாம் பாத்துட்டாங்க. இந்த நாலு விஷயங்களை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன சரிங்களா? இண்டிவிஜுவலா ஏதாவது கேம் ஏதாவது சண்டை கண்டை போட்டு விளையாடுவாங்கன்னு பார்த்தா இவங்க என்னன்னா நாலு பேர் நாலு கேமரா முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கிற உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணேன். சாச்சனா அந்த ஐஸ்கிரீமை பத்தி பேசுற விஷயத்தை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணிட்டா thank thanks for வாட்சிங்.